கார்த்திகை தீபம் பற்றின டிப்ஸ் தான் இதில் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு டிப் வந்து உங்கள் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு புது விளக்கு எல்லாமே கார்த்திகை விளக்கு வாங்கணும் அப்படின்னா தண்ணியில் வந்து ஊற வச்சுருவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இப்போ நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து விளக்கெல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பொட்டெல்லாம் வச்சு அதுக்கப்புறமா விளக்கேற்ற ஆரம்பித்தோம் அப்படின்னா எண்ணெய் குடிக்கிறது வந்து கம்மியாக தான் குடிக்கும். இல்லாட்டி நிறைய எண்ணெய் இழுக்கும் புது விளக்குகளில். இந்த மாதிரி மெத்தடு வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டு மெத்தடு வந்து இது சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா மற்ற டிப்ஸ் எல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது சொல்லியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக ஊற்றினா போதும். இந்த தட்டு முழுவதுமே அப்படியே வந்து இதை தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போது செலோ டேப் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த பிளேட்டில் வந்து இந்த எட்ஜில் இருந்து இங்கே வர்ற வரைக்கும் இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி ஒட்டிக்கணும். இப்போ ஒட்டியிருக்கேன். அதே மாதிரி இப்படி ஒட்டணும். ப்ளஸ் இப்போ செலோ டேப் வந்து நான் ப்ளஸ் மாதிரி ஒட்டியிருக்கேன் பாருங்கள். அது வந்து இந்த பிளேட்டுடைய கலரே இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது. இங்கே இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி நம்ம செலோ டேப் வந்து ஒட்டி விட்டு விட்டுக்கணும். அதுக்கப்புறமா இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் மஞ்சள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம லைட்டாக அப்படியே ஸ்ப்ரே பண்ண மாதிரி போட்டு விடணும். இந்த மாதிரி டீ வடிகட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டு அப்படியே வந்துட்டு நம்ம லைட்டாக சளிச்சு விட்டுற வேண்டியது தான். இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து சளிச்சு விட்டுக்கலாம். அந்த இடத்துல மட்டும் அந்த கார்னர் மாதிரி வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இங்கே வந்து நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி செஞ்சுக்கணும். இது ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கார்த்திகை தீபத்துக்கு வந்து செஞ்சிடலாங்க. அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்கிறப்ப பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸிங்க. இப்போ ரெண்டு சைடும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்து நம்மளுக்கு எல்லோ கலர் இருக்கிற மாதிரி நம்ம வந்து செஞ்சுருக்கோம். மங்களகரமான விஷயங்களை தரக்கூடியது தான் மஞ்சள் குங்குமம். அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சுட்டு இதில் வந்து இப்போ எப்படி கார்த்திகை தீபம் வைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நம்ம குங்குமம் வந்து அதே மாதிரி இந்த மாதிரி வந்து இந்த சைடில் போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து குங்குமம் போட்டு இதுக்கு ஆப்போசிட்லேயும் அதே மாதிரி இப்போ நம்ம வந்துட்டு குங்குமம் வந்து இந்த மாதிரி குங்குமம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு கெட்டியாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி விரல் யூஸ் பண்ணி இப்படி செஞ்சீங்க அப்படின்னா நல்லா இப்போ கீழே வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகும் பாருங்கள். இப்போ நம்ம இந்த இடத்துல ஆப்போசிட் ஆப்போசிட்டில் வந்து குங்குமம் போட்டிருக்கோம். இங்கே வந்து மஞ்சள் போட்டிருக்கோம். இப்போ இந்த செலோ டேப் வந்து நம்ம அப்படியே அழகாக எடுத்துடலாம். ஏன்னா நம்ம எண்ணெய் தேய்ச்சிருக்கோம், அதனால் வந்துட்டு உங்களுக்கு செலோ டேப் வந்து நீட்டாக எடுக்க வந்துடும். இந்த மாதிரி எடுத்துட்டு ரெண்டு சைடுமே அதுக்கப்புறமா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய செலோ டேப்பையும் அதே மாதிரி நம்ம எடுத்துடலாம். நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ பார்த்தாலே வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் வந்து நம்ம இப்போ டிசைன் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதையும் சொல்கிறேன்.
வந்து பொறுமையாக எடுங்க, அவசரப்படாமல் நீட்டாக எடுத்தீங்க அப்படின்னா நல்லா எடுக்க வரும். பட்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த மாதிரி வந்துட்டு இப்போ நீங்கள் இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். நான் வந்து சும்மா இந்த மாதிரி ரவுண்டு மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன டிசைன் வேணாலும் நீங்கள் வந்து அந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. பட்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து டிசைன் போட்டிருக்கோம். இப்போ நாலு சைடும் இந்த மாதிரி டிசைன் போட்டாச்சு. இப்போ இந்த இடங்கள்ல எல்லாம் கேப் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து உங்கள்கிட்ட என்ன ஸ்டோன்ஸ் இருக்கோ அந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளவர்ஸு ஸ்டோன்ஸு எது இருக்கோ அது வந்து இந்த கேப்பில் வந்து வச்சு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த கேப்பில் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு விட்டுருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன ஃப்ளவர்ஸும் உங்கள்கிட்ட என்ன டிசைன் இருக்கோ, இல்லை ஒரிஜினல் ஃப்ளவரே சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் இருந்தாலும் அந்த ஃப்ளவர்ஸ் வந்து இப்போ பூக்களையெல்லாம் வந்து லைட்டாக உதுத்து விட்ட மாதிரி கூட இந்த கேப்பில் போட்டுக்கலாம். இப்போ சென்டரில் வந்து நம்ம கார்த்திகை தீபம் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்மளுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இதெல்லாம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தாலே சீக்கிரமாக நம்ம வந்து பண்ணிடலாம். அப்படியே என்னுடைய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டெக்கரேஷனுக்காக நம்ம உருளி எல்லாம் இல்லை எப்படி பண்ணுறது அப்படின்னெல்லாம் யோசிப்போம். இதெல்லாம் வந்து நம்ம சீக்கிரமாகவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பிளேட்ஸ் எல்லாம் வச்சு செய்யக்கூடிய டிசைன்ஸு. அதனால் நீங்கள் எல்லாருமே இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரியான யூஸ்ஃபுல் டிப்ஸு ட்ரிக்ஸு என்னுடைய சேனலில் வந்து நிறைய போட்டிருக்காங்க. அதனுடைய லிங்க்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கார்த்திகை தீபத்தை பற்றிய லிங்க்கு ஏற்கனவே என்னுடைய சேனலில் இருக்குது. அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இப்போ நம்ம வரக்கூடிய கார்த்திகை தீபத்துக்கு ஈஸியாக செலவு கம்மியாக எப்படி டெக்கரேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி பெயிண்ட் பாக்ஸ் வந்து ஒரு நாலஞ்சு கலர் வாங்கி வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அந்த மாதிரி கலர்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. நான் க்ரீன் கலர் பெயிண்ட் வந்து எடுத்திருக்கேன். அப்படியே உள்ளே ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் இந்த பெயிண்ட் வர மாதிரி இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். இது வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாங்க. கொஞ்ச நேரம் வந்து இது காயட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு இருந்தால் போதும். இந்த பேக் சைடு இருக்கிறது வேண்டாம். இப்போ ஒரு பட்ஸை வந்து பாதிக்கும் கம்மியாக இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எட்டு பீஸ் வந்து ஒரே சைஸில் இருக்கணும். ஒன்று மட்டும் கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸில் இருக்கணும் எட்டு பீஸுமே. இப்போ பாருங்கள், நான் வந்து கம்மு யூஸ் பண்ணி இந்த மாதிரி சுற்றிலுமே நான் ஒட்டியிருக்கேன். ஒரு பீஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கணும், மற்றதெல்லாம் வந்து இந்த மாதிரி சின்னதாக வச்சு இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன் பாருங்கள். நான் வந்து உள்ள க்ரீன் கலர் பெயிண்ட் எல்லாம் அடிச்சுட்டு உங்களுக்கு பட்ஸ் எல்லாம் ஒட்டி காமிச்சேன். அந்த பட்ஸில் வந்து ஓரங்கள்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி நான் பெயிண்ட் அடிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம தீபம் ஏற்றுறப்ப இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டிசைன் மட்டும் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து விளக்கும் சேர்ந்து எரியறப்ப இன்னுமே வந்து நல்ல லுக்காக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வளையல் ஒன்று எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வளையல் பிளாஸ்டிக் வளையலில் சின்னதாக இருக்கக்கூடிய வளையல் இருந்தாலும் ஓகே. எங்கிட்ட வந்து சின்ன வளையல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பெரிய வளையல் எடுத்திருக்கேன். அதனால் இந்த வளையலுக்கு தகுந்த மாதிரி இந்த விளக்கு தான் வந்து நான் வைக்க போகிறேன். நீங்கள் சின்ன வளையல் உங்கள் பெண் குழந்தைகளுடைய வளையல் சின்னது இருந்தது அப்படின்னா சின்ன கார்த்திகை தீபம் வந்து இதில் வைக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இந்த வளையலுக்குள்ளே இந்த மாதிரி உள்ளன் நூல் வந்து யூஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறோம்.
இப்போ லென்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூணு உள்ளன் நூல் வேணும். இந்த அளவு நீங்கள் எடுக்கக்கூடிய அளவு வந்து எந்த அளவு எடுக்கிறீங்களோ ஒரே அளவில் மூணு உள்ளன் நூல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸி தாங்க, ஒன்றுமே கிடையாது. இந்த வ வளையலுக்குள்ளே வந்து இந்த உள்ளன் நூலை வந்து மாட்டி எடுத்துக்க வேண்டியது தான். மாட்டி எடுத்துகிட்டு அந்த எட்ஜில் வந்து முடி போட்டுக்கோங்க. உள்ளன் நூல் வந்து இப்போ இதில் நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இந்த ஓரத்தில் வந்து சாதாரணமாக நம்ம போடக்கூடிய முடிச்சு தான். இந்த மாதிரி ஒரு முடிச்சு மட்டும் போட்டு இந்த இடத்துல விட்டுருங்க, அவ்வளவுதான். இந்த மாதிரி இதே மாதிரி இன்னும் ரெண்டு உள்ள நூல் இதே மாதிரி ஜாயின் பண்ணி நம்ம இதை மாதிரி பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்ம மூணு சைடும் நூல் வந்து ஜாயின் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆகும். அந்த மூணு நே நூலும் சேர்த்து மேலே இந்த இடத்துல வந்து ஒட்டா முடிச்சு போட்டுருங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப அழகாக நம்மளுக்கு வந்து இப்போ இந்த தீபம் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி ரெடி ஆயிருச்சு. இதுக்குள்ளே வந்து இந்த தீபத்தை வச்சுக்கலாம் இப்போ நம்ம. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தீபம் வைக்கிறதுக்கு அழகாக இந்த மாதிரி இருக்குது, ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம குழந்தைங்க கைப்படாமல் இருக்கணும் அப்படின்னா கொக்கி மாதிரி இருந்தால் அதில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க கைப்படாது, பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்குங்க.
இந்த தீபத்துலேயும் அதே மாதிரி நான் உள் சைடில் வந்து ஒரு டார்க்கு பிங்க் கலரில் ஒரு பெயிண்ட் அடிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் சைடில் எல்லாம் பாருங்கள் சின்ன சின்ன டாட்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன்.
இப்போ இந்த தீபம் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம குழந்தைங்க கையெல்லாம் படாமல் இருக்கணும் அப்படின்னா எங்காவது கொக்கி இந்த மாதிரி இடத்துல வந்து மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் வந்து பெரிய வளையல் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி விளக்கு வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து குழந்தைகளுடைய வளையல் சின்ன வளையல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன கார்த்திகை விளக்கே உள்ளே வந்து வச்சுக்கலாம். நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். நெக்ஸ்ட் டிப்பு, அரிசி மாவு கோலம் ஈஸியாக நம்ம போட்டுடலாங்க. இப்போ அரிசி மாவு வந்து நம்ம வீட்டில் பச்சரிசி ஊற வச்சு அரைச்சதுக்கப்புறமா தான் போடுவோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் பச்சரிசி வந்து ரேஷன் பச்சரிசி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். ஒரு துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி இப்படி வந்து டிப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனால் இது வந்து ரொம்ப ஈஸிங்க. இப்போ நான் வந்து இந்த மூணு விரல் வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து இந்த விரல் வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அப்புறம் இந்த துணி வந்து அப்படி நம்ம இங்கே நீங்கள் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ண பண்ண அப்படியே மாவு வந்து கீழே உங்களுக்கு வரும். அதில் வந்து இந்த விரல் மட்டும்தான் வந்து அந்த கோலத்தை வந்து போடணும். துணியில் வந்து நம்ம கோலத்தை வந்து இழுத்துட்டு போகக்கூடாது. இப்போ இந்த விரல் இருக்குது இல்லைங்களா, இந்த கட்டை விரல், இதை வந்து இதில் வந்து நல்லா அமுத்திக்குவாங்க. இப்படி வந்து நம்ம டிப் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த விரலை வந்து இப்படி அமுத்துங்க. அமுத்துனீங்க அப்படின்னா மாவு வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வரும். அப்போ வந்து இந்த விரலை வந்து விழுகும். அப்போ இந்த விரலை வந்து அந்த மாவுக்கு தகுந்த மாதிரி அப்படியே டிசைன் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வருங்க. சீக்கிரமாகவே நம்ம பழகிக்கலாம். பழகிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இப்போ கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு தடவை அப்படிங்கிறப்ப கொஞ்சம் லேட் ஆகும். அது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போடுங்க. வந்து இந்த மாதிரி பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க. இந்த விரலை தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இவ்வளவுதான். இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் வந்து போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த நம்ம இந்த விரல் தாங்க இந்த கோலத்துக்கு இந்த மாதிரி வர்றது. இப்போ முழுவதுமே போட்டு காமிக்கிறேன்.
அப்படியே சன்னமாக எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம ஈஸியாக வந்து போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு தடவை போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான். இப்போது வெள்ளை கலரில் நான் உங்களுக்கு அரிசி மாவில் கோலம் போட்டு காமிச்சேன். சும்மா ரஃப்பாக தான் ஒரு தாமரை மாதிரி போட்டிருந்தேன். அது பாருங்கள், இப்போ காஞ்ச உடனே பார்க்குறதுக்கு வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு.
நான் வந்து இப்போ கோலம் முழுவதுமே போட்டு முடிச்சிட்டோம் பாருங்கள்.
இந்த மஞ்சள் தூளும் கலந்து போடுறப்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த கார்த்திகை தீபங்கள் நம்ம போட்டிருக்கிற இடத்துல எல்லாமே தீபங்கள் ஏற்றி வச்சோம் அப்படின்னா இனிமே வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது அரிசி மாவில் போடக்கூடிய இந்த கோலம் வந்து ஸ்லோ வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே ஈஸியாக போட்டுருவீங்க இந்த கோலம்.
கலர் கோலப்பொடியில் போடுவோம். ஆனாலும் அரிசி மாவில் வந்து நம்ம இந்த மாதிரி போட்டு இது பண்ணுறப்ப இன்னுமே அழகாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறப்ப.
டிப் பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டி பின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பின்னூசியில் இந்த கார்னர் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டு பகுதியிலுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா. இந்த சைடில் இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் கட்டிங் பிளேயரில். இப்போ இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த சென்டரில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து நம்ம திரி போட போகிறோம். நம்ம விளக்குக்கெல்லாம் செஞ்ச திரி வந்து இதுக்குள்ளே வந்து நுழைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த சேஃப்டி பின்னில் சென்டரில் வந்து நான் இந்த மாதிரி விளக்கு திரி வந்து போட்டு வச்சுருக்கேன். நல்லா எரியும் உங்களுக்கு. நம்ம கைகள் படாமல் ஈஸியாக இந்த விளக்கு முழுவதுமே கருப்படிக்காமல் நல்லா இந்த சென்டரில் வச்சு இப்படி நம்ம விளக்கு திரி வந்து இப்போ ஏற்றி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சேஃப்டி பின் இருந்தால் போதும் நம்மளுக்கு. விளக்கு வந்து எவ்வளோ ஈஸியாக நம்ம ஏற்றிடலாம். ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ விளக்குகள் வேணாலும் நம்ம இந்த மாதிரி ஏற்றி முடிச்சிடலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றுறப்ப எவ்வளோ நேரம் ஆனாலும் அணையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னுடைய சேனல்லையே வந்து காற்றடிச்சா கூட தீபம் அணையாமல் இருக்கிறது எப்படி அப்படின்னாலும் நான் போட்டிருப்பேன். பூத்திரிகள் செய்கிறது, ஒரு நிமிஷத்தில் வந்து பத்து திரிகளுக்கு மேலே எப்படி செய்கிறது, அதே மாதிரி கைகள் தொடாமையே மஞ்சள் குங்குமமெல்லாம் விளக்குக்கு எப்படி வைக்கிறது அப்படின்னு எல்லாமே என்னுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் கூட உங்களுக்கு தரேன் பாருங்கள். அதே மாதிரி கார்த்திகை தீபம் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதும் கோலங்கள் போடுறது எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது. இப்போது நம்ம கோவில்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஐயர் வந்து நெய் தீபமெல்லாம் காட்டிட்டு இப்படி தட்டில் வந்து கார்த்திகை தீபம் வச்சு அதுக்கு மேலே இன்னொரு தீபம் வந்து இப்படி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வைக்கிறப்ப எவ்வளோ காற்று வந்தாலும் சரி, இப்போ நம்ம மொட்டை மாடியிலெல்லாம் விளக்கேற்றுவோம், வெளியில் வாசல்ல எல்லாம் ஏற்றுறப்ப பெரிய காற்று வந்தால் உங்களுக்கு அணைஞ்சிரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுட்டீங்க, இந்த கார்த்திகை தீபத்துக்கு மேலே இன்னொரு கார்த்திகை தீபம் இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த காற்று வந்தாலும் அணையவே அணையாது. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, இந்த தீபத்தில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிக்கலாம். எண்ணெயே அதிகமாக வேண்டியதில்லை, தண்ணியே இருந்தால் போதும். கொஞ்சமாக தான் எண்ணெய் வந்து விட போகிறோம். இதுவும் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது கொஞ்சமாக ஒரு மூணு ட்ராப் அவ்வளோதான் எண்ணெய் மட்டும் விட்டுக்கோங்க. டிரான்ஸ்பரண்ட் சீட்டு அல்லது அலுமினியம் ஃபாயில் சீட்டு இந்த மாதிரி ஏதாவது கிடச்சா வாங்கிக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு கெட்டி பிளாஸ்டிக் கவர் இருந்தது என்கிட்ட, அது வந்து எடுத்திருக்கேன். இந்த தீபத்தினுடைய சைஸ் ரவுண்ட் என்ன இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சென்டரில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஹோல் ஒன்று போட்டுக்கோங்க. பஞ்சு திரி செஞ்சுருப்போம் இல்லைங்களா, இதை வந்து இந்த ஹோலில் மாட்டணும். நம்ம இந்த விளக்கு அளவாக நம்ம பிளாஸ்டிக் சீட்டு கட் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி அந்த பிளாஸ்டிக் சீட்டில் வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி திரியை வந்து உள்ள பக்கமாக போகிற மாதிரி கொஞ்சமாக மேலே இருக்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். ஒரு நூறு மில்லி எண்ணெய் இருந்தாலே போதும், நம்ம நூறு விளக்கு ஏற்றிடலாம். இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் சீட் இருந்தாலே போதும். பிளாஸ்டிக் கவர்கள் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கவர்கள் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். எண்ணெயே இதுக்கு வந்து தேவையே இருக்காது. எவ்வளோ அழகாக எரியுது பாருங்கள் உங்களுக்கு தீபம்.
நெக்ஸ்ட் டிப்பு, ஒரு சில்வர் பிளேட் ஒன்று எடுத்துக்கோங்க. சின்ன கிண்ணம் ஒன்று எடுத்து அந்த பிளேட்டினுடைய சென்டரில் வந்து அப்படியே குப்பரை கவுத்தி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்டுக்கோங்க அந்த சைடு முழுவதுமே. உங்கள்கிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் முழுவதையும் அந்த தண்ணியில் வந்து அந்த பிளேட்டில் அப்படியே போட்டு விட்டுருங்க. எங்கிட்ட இருக்கக்கூடிய பூக்கள் வந்து இந்த ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ரோஜா பூக்கள் எல்லாம் வந்து சைடில் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தாமரை பூ ஒன்று எடுத்துகிட்டு அது வந்து ரெண்டு வெற்றிலை எடுத்து அந்த வெற்றிலையினுடைய நடுப்பகுதியில் ஒரு சின்னதாக ஹோல்ஸ் போட்டு அந்த தாமரை பூவை வந்து அந்த வெற்றிலையில் சொருகி விட்டுருக்கேன். அதையும் வந்து அந்த பிளேட்டில் சென்டரில் வச்சுட்டு அப்புறம் நம்ம கார்த்திகை தீபத்துக்காக ஒரு தீபம் விளக்கேற்றி வச்சு அந்த பிளேட்டினுடைய சென்டரில் நம்ம ஒரு கிண்ணம் வந்து கவுத்தி இருந்தோம் இல்லைங்களா, அந்த கிண்ணத்துக்கு மேலே இந்த கார்த்திகை தீபத்தை வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் உருளி எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணால் பார்க்குறதுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேலையும் சீக்கிரமாக ஆயிரும்.
கார்த்திகை தீபத்தினுடைய அடிப்பகுதியில் வந்து பெயிண்ட் அல்லது நெயில் பாலிஷ் ஏதாவது ஒன்று வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எண்ணெய் வந்து கசியாது. நிறைய பேர்த்துக்கு இது தெரிஞ்சிருக்கும் இந்த டிப்ஸு. இருந்தாலும் கூட நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மறந்துருந்தால் கூட நம்ம திரும்பவும் இதை ஞாபகம் வச்சுக்குவோம் இல்லைங்களா, அதனால தான்.
இது மாதிரி பல உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.